எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம erode நாற்பத்தாறு Pudhur பஸ் ஸ்டாண்டு தாண்டி வந்தீங்கன்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ஊத்துக்குளி போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டரில் தீரன் நகர் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான dtcp சைட் வந்து உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த property வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன்வே ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தில் வந்து போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக ரெண்டே கால் ஏக்கரில் முப்பத்தாறு சைட்டோட வந்து இந்த வீட்டு மனைகள் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு பாத் சைட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தெற்கு வந்து உங்களுக்கு நிறைய சைட் இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரெண்டு ஸ்லாபில் கொடுக்குறாங்க. இந்த ஏரியாவிலேயே வந்து உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப காம்பிடேட்டிவான ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. சைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து பார்டர் எல்லாமே வந்து கம்பி வேலி போட்டிருக்கு. ரோடு எல்லாமே வந்து தார் ரோடு முப்பது அடி, நாற்பது அடி, முப்பத்தி மூணு அடி தார் ரோடு போட்டு கம்ப்ளீட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கு. மனைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடியிலிருந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடி வரைக்கும் உங்களுக்கு எல்லா அளவுலையுமே வந்து பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு சைட்டு மூணு சைட்டு சேர்ந்தும் கூட நீங்கள் ரெண்டாயிரம் சதுரடி, மூவாயிரம் சதுரடி, நாலாயிரம் சதுரடின்னு வாங்கிக்கலாம். ஸோ எல்லா அளவுலையுமே வந்து உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சதுரடி ரேட் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டு ஸ்லாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட பேங்க் டைஅப் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு இடத்துக்கும் நீங்கள் பேங்க் லோன் போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வந்து நீங்கள் eighty to ninety percent bank loan மூலியமாக எடுத்துக்கலாம். சைட்டுக்குள்ளே உங்களுக்கு இபி போஸ்ட்டே வந்து போட்டு வந்து வச்சிருக்கிறனால உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியா, நிறைய வீடுகளாகி மக்கள் குடியிருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான என்வாயன்மெண்ட்டில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஈரோட்டில் யாரெல்லாம் வந்து ஒரு ரிங் ரோடு பக்கத்தில் வந்து சிட்டிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வர்ற மாதிரி ஒரு இடம் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த தீரன் நகர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இந்த ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா முன்பணத்தில் நீங்கள் two B H K, three B H K house வந்து கட்டிக்கலாம். நாற்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து அப் டு ஒன் க்ரோர் வரைக்கும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணுமோ வீடு வந்து பிளான் பண்ணி கட்டி தருவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து erode சிட்டிக்கு பக்கத்தில் அவுட்டர் ரிங் ரோடு பைபாஸ் பக்கத்தில் இடம் வீடு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம தீரன் நகரை இன்றைக்கே விசிட் பண்ணுங்கள். மனைகள் எல்லாம் வந்து குறைஞ்ச மனைகளே வந்து அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கோங்க. நன்றி.